Okay, so பெரிய விஷயமே கிடையாது.
Hello friends, welcome back to my channel with Gopinath forty eight.
You see the oil.
இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, video பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
So இது வந்து what I do is carrot எடுத்துட்டு நல்லா கேரட் வந்து நல்லா பாயில் பண்ணிடலாம்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாயில்னா எண்ணெய் இல்லை. So I I take almond oil and I add little almond oil, கொஞ்சம் கோகோனட் ஆயில்.
இன்றைக்கி வந்து நம்ம Khushbu ma'am try பண்ண carrot oil video தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரட்டை வந்து நல்லா ஜீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. பேனை வந்து அடுப்பு மேலே வச்சுட்டு பே அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறமா கேரட் நல்லா துருவி வச்சுருக்கிறத எடுத்து அதில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் அந்த கேரட் எல்லாமே எண்ணெய் நல்லா பாயில் ஆகணும். அதுக்கப்புறமா நல்லா வடிகட்டி ஒரு வந்து குட்டி பவுலில் வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன பவுலில் வந்து ஊற்றி வச்சுட்டு அது எந்த கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லோ கலரில், அந்த கேரட் கலரில் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கேனில் வந்து அதை வந்து மாற்றுறேன். ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து மாற்றிட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நான் ஒரு வாரத்துக்கானதை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அதாவது ஏழு நாளைக்கு மட்டும். இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏழு நாளைக்கானது மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து கையில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்ல நல்ல ஒரு மசாஜ் கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து ஃபேஸில் வந்து இந்த ஆயில் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகும். உங்கள் தோற்றத்தை வந்து இளமையாக வச்சுக்கும். சுருக்க சுருக்கமாக இருக்காது ஃபேஸில் வந்து எந்த இடத்துலையுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கண்ணு கீழே வந்து கருவளையம் வராது. வாயை சுற்றி கருப்பு, மூக்கு கிட்ட கருப்பாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபேஸில் வந்து இந்த ஆயில் வந்து நல்லா சேஞ்சஸ் கொடுக்கும். கண்டினியூவாக வந்து நைட் டைமில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த மசாஜ் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருங்க. நல்லா மசாஜ் பண்ணாதான் நல்லா வந்து ஃபிக்ஸ் ஆகும் ஃபேஸில் வந்து. டெய்லி ரொட்டீனாக கொடுத்துட்டே இருங்க. நான் செவன் டேஸ்க்கு மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபேஸில் வந்து கண்டிப்பாக ஒயிட்டாக வர்றது வந்து உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக சேஞ்சஸ் வந்து ஏழே நாளில் கண்டுபிடிச்சிடலாம். ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காகவும் ஒரு வாரத்துலேயே ஃபேஸில் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆயில் ஃபேஸ் இருக்கவங்களும் கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை ஆயில் நினச்சிட்டு விட்டுறாதீங்க. எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ஸ்கின் கேர் வந்து இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.